உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு திடீர்னு பார்த்தா சோழனோட அந்த ஓனர் வந்துட்டு சோழனையும் பாண்டியையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பயங்கரமாக கத்துறாரு. என்னம்மா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், கொஞ்சம் கூட நீ வந்து இவனை கண்டிக்கவே மாட்டியா, நீ இவன் கல்யாணம் பண்ணிட்டு இப்படி பொறுப்பே இல்லாமல் பண்ணிட்டு இருக்கான், இப்போ பார்த்தா 4-5 ரவுடிங்க கூட ரோட்டில் நின்று இவன் சண்டை போட்டுட்டு இருக்கான், கூடவே இந்த பையன் நல்ல பையன் பார்த்தா இவனும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கான், இப்போ நான் மட்டும் போகலைன்னா பெரிய கை கலப்பே ஆயிரும், அவனுங்களாம் பெரிய பெரிய ரவுடிங்க, ஏதாவது பொருளை கிருளை எடுத்து ஏதாவது பண்ணிட்டானுங்கன்னா என்னம்மா பண்ணுறது, இப்போ நான் போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அவர் கொண்டு வந்து விடுறாரு. ஸோ இப்படி வந்துட்டு பாண்டியையும் சோழனையும் வந்துட்டு அவரோட ஓனர் வந்துட்டு இப்படி வீட்டில் கொண்டுட்டு வந்து விட்டுட்டு சொல்லிட்டு போகிறதுக்கான காரணம் என்ன, வீட்டுக்கு வந்து அவர் பயங்கரமாக ஒரு அதிர்ச்சியையும் அடைகிறாரு. அப்படி அவர் அதிர்ச்சி அடைஞ்சதுக்கான காரணமும் என்ன அப்படிங்கிறத பற்றின ayyanarthunai ஒரு சின்ன ப்ரடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி வீட்டில் வந்து பார்த்தா சோழனும் சேரனும் வந்துட்டு வீட்டில் எல்லாருமே அந்த சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அது எதுக்காக சண்டை அப்படின்னா, சோழன் வந்து இந்த மாதிரி பொண்ணுங்க கிட்ட வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிறத வந்துட்டு கோவிலில் போய் எல்லாத்துக்கும் முன்னாடி அவர் சத்தியம் பண்ணி செய்ய சொன்னார். போகிற வர எல்லா பொண்ணுங்களும் வந்துட்டு காரில் வந்தாலும் சரி, பார்க்குற எல்லா பொண்ணுமே என்னோட அக்கா தங்கச்சி மாதிரி, யார்கிட்டையுமே நான் கல்யாணம் ஆனதை மறைக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லி சத்தியம் பண்ணுடான்னு சொல்லி சத்தியம் வாங்குவாங்க. அப்படியுமே மீறி கோவிலில் போயிட்டு திரும்ப அந்த மாதிரி பண்ணும்போது நிலாவுக்கும் சேரனுக்கும் கோவமே வந்துடுது. அங்கேருந்து அவங்க கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே வீட்டில் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சண்டையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா பல்லவன் வந்துட்டு உள்ளார போயிட்டு பாண்டியும் பல்லவனும் வந்துட்டு கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேங்குது இல்லை, இப்படி ஒரு அண்ணி இருக்கும்போது ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கோ தெரியல, அன்னிக்கு ஏற்ற பேரே வந்துட்டு அண்ணன் கிடையாது, நம்மளே இதை சொல்லக்கூடாது, ஆனால் சொல்கிற மாதிரி தான் அண்ணன் வச்சுக்குது அப்படிலாம் சொல்லிட்டு பல்லவன் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ சேரனுக்கு வந்து கரெக்டாக வந்துட்டு மெசேஜ் வருது. ஸோ மெசேஜை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சரி சாப்பிட்டியான்னு தானே மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டே இருடா சந்தா தாண்டா பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போகிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்போ அண்ணன் இப்போ தானே நான் சந்தோஷமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா சீக்கிரமாக அண்ணனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ சேரன் வந்து ஃபோன் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது இப்போ பல்லவனே சொல்கிறாங்க, ஏன்னா எப்போ பாரு இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேனே, அவங்க ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க போல, எங்கேயாவது வெளியில் கூட்டு போயிட்டு வா, ஏன்னு எல்லாரும் போகாம வராமலே இருக்காங்க, நீ மட்டும் ஏன்னா இப்படியே இருக்க அப்படிங்கிறாங்க. ஏ அதெல்லாம் தப்பு இல்லையாடா அப்படின்றாங்க. இதில் என்னென்ன தப்பு இருக்குது, போய் பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ஏண்டா இப்போ தான் சோழனை வந்து நான் சண்டை போட்டு திட்டியிருக்கேன், திரும்ப நான் இந்த விஷயத்த பண்ணேன்னா அவன் திரும்ப என்கிட்ட சண்டைக்கு வந்து நிற்பான்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவன் பண்ணுறது வேற நீ பண்ணுறது வேற, அதெல்லாம் அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எங்கேயாவது கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா நான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறேன், பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி மறுநாள் வந்து அங்கே சைட்டுக்கு வந்து சந்தா வந்து அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வரும்போது இப்போ வந்து சந்தாக்கு முன்னாடியே அனிஷ் கிட்டே கேட்குறாரு, ஏன் அனிஷ் நான் உன்னை கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் பையா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சந்தாவை நான் எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த இடத்துல அனிஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அப்படியே சந்தா வெக்கப்படுறாங்க. என்ன பையா இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் கூட சந்தா வாழுது, உங்கள் கூட தான் இருக்கும்போது தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பண்ணிங்கன்னா நான் என்ன கேள்வி கேட்க போகிறேன், சந்தா இனிமேல் உங்கள் பொறுப்பு, நீங்கள் எங்கே வேணால் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் உங்கள் இருந்தீங்கனாலே சந்தா பத்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சந்தா கிட்டேயும் சொல்லிடுறாங்க. மறுநாள் வந்துட்டு இப்போ அவங்களுக்கு ரெடியாகி வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அனீஷ் வீட்டில் கொண்டு வந்து விடுறாரு. இங்கேருந்து தான் கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு இவர் வேட்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு இவர் வெளியில் வராரு. பார்த்த உடனே சோழனை பாண்டி எல்லாருமே உட்காந்து சிரிக்கிறாங்க. டேய் என்னடா ஏன்டா இப்போ சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்குறாரு. ஏன்னா என்னன்னா நீ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வெளியே போகிற, அங்கே பாருண்ணே அவங்களே எப்பயும் பாவாடை சட்டையில் ஒரு துணியை போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க, அவங்களே எப்படி சுடிதாரெல்லாம் போட்டு வந்திருக்காங்க, நீ என்னென்ன இப்படி போகிற அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா வெளியே கூட்டிகிட்டு போக சொன்னீங்க, இதுக்கெல்லாமாடா அப்படிங்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, அண்ணா அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானே, பேண்ட் ஷர்ட் போட்டு போங்கண்ணே அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்கிட்ட பேண்ட் ஷர்ட்லாம் இல்லையப்பா, நான் எப்பயும் வேஷ்டி சட்டை தானே போடுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு, ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் எப்படி இருக்கணும்னு நான் உனக்கு சொல்லித்தரேன் வா அப்படின்றாங்க. அந்த இடத்துல அப்படியே நிலா பார்த்து முறைக்கும் போது, ஏங்க இல்லைங்க அண்ணனுக்கு தாங்க சொன்னேன் அப்படிங்கிறாங்க. போங்க போய் அண்ணனை ரெடி பண்ணி கூட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏ என்னடா ஏதோ மாப்பிள்ளையை ரெடி பண்ணுற மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் உள்ளே போகிறாரு. ஸோ ஒரு பேண்ட் ஷர்ட் அழகாக நீட்டாக போட்டுட்டு அவர் வெளியே வராரு. பார்த்தோன்னே எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு தான் இப்போ ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே போகிறாங்க. ஸோ உடனே வந்துட்டு பாண்டி என்ன சொல்கிறாரு, அண்ணா இருண்ணே ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மொத மொத அவங்கள வெளியே கூட்டு போகிற, நடந்து போவீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைடா பஸ்ஸில் போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னண்ணே நீ இந்த காலத்தில் இப்படி இருக்க, இந்தாண்ணே என் வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கையில் கொடுக்குறாரு. சரிண்ணா வண்டியெலாம் இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. நேராக பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சில் போய் உட்காந்துருக்கும் போது அங்கே போயிட்டு அந்த அலையெல்லாம் பார்த்துட்டு அவர் அங்கேயும் போயிட்டு சேரன் வந்துட்டு, நாங்கள் எல்லாருமே இங்கே வந்தோம்ப்பா, நிலா சோழன் எல்லாருமே வந்தோம், இங்கெல்லாம் உட்காந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம் தெரியுமா, நாங்கள் இப்படிலாம் குடும்பமாக வெளியே போனதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் உள்ள எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவர் குடும்ப கதையவே பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது சந்தாவுக்கே ஒரு மாதிரி ஆகுது. என்னடா வெளியே கூட்டிகிட்டு வந்து இங்கேயும் குடும்ப கதை அண்ணன் தம்பி இப்படியே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, சேரன் அப்படியே கையோட கோத்து பிடிச்சிட்டு அப்படியே தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது சேரனுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு புது ஃபீலிங்காகவும் இருக்குது அப்படிங்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே அப்படி திரும்பிக்கிறாரு. அவங்க ஏதோ ஹிந்தியில் சொல்கிறாங்க, பட் அவருக்கு புரியலை. என்னப்பா சொல்கிற எனக்கு புரியல அப்படிங்கும்போது, இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் வந்ததே இல்லை, புதுசாக இருக்குது இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பா நானும் இப்போ ஃபேமிலியோடு வந்தது தான், உன் கூட தான் ஃபஸ்ட் டைம் தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நேரமாக அவங்க அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ ஒரு 4-5 ஜோடி மட்டும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து ஒரு ரவுடி கும்பல் வந்து பார்த்துட்டு, டேய் என்னடா இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிலாம் சொல்லி கலாச்சிட்டு, ஏய் பாருடா இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கேடா, இங்கே பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு சந்தா கிட்ட போய் பிரச்சனை பண்ண போகும்போது சேரன் குறுக்க போய் அவங்களுக்கு இவங்களுக்கு கை கலப்பாயிருது. ஸோ அந்த பிரச்சனையில் வந்துட்டு ஒருத்தன் அடிச்சதுல இங்கே தலையில் வந்து சின்ன காயமாயிடுது. இதை பார்த்துட்டு சந்தாக்கு ரொம்ப பயம் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சுற்றி அங்கேருந்து அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் டக்குன்னு வந்துடுறாங்க. போலீஸும் அந்த சைடு போயிட்டு இருந்தாங்க, ரவுண்ட்ஸ் போனவங்க அவங்களும் வந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே ரவுடி எல்லாமே கிளம்பி ஓடி போயிடுறாங்க. இதுக்கப்புறமா நேராக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ரத்தம் வருது நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லும்போது போயிட்டு சின்னதாக அந்த தலையில் வந்துட்டு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் மட்டும் எடுத்துகிட்டு பேண்டேட் போட்டு விட்றாங்க. அதோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே ஷாக் ஆகுது. ஐயோ என்னாச்சுண்ணே என்னாச்சுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
சந்தா இந்த இடத்துல ரொம்பவுமே அவர் பயங்கரமாக அழுகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ஹிந்திலே சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் சரியாக புரியல. அதுக்கப்புறமா சேரனே சொல்கிறாரு, இல்லைப்பா இந்த மாதிரி இங்கே வந்துட்டு எங்களை வந்து கலாச்சிட்டு இருந்தானுங்க, அப்போ வந்து நான் அது பண்ண போய் இப்படி அடிபட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல பல்லவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் ஆகுது. இல்லைண்ணே எல்லாமே என்னால் தானே அப்படின்றாங்க. டேய் நீ என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே நான் தானே உனக்கு இந்த ஐடியாவே கொடுத்தேன், என்னால் தானே நீ கிளம்பி போன அப்படிங்கிறாங்க. டேய் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு தானடா நீ இப்படி பண்ண, இதுக்கும் அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது, உனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ அமைதியாக இருடா, நீ தேவையில்லாமல் ஒன்று நினச்சி நீயா ஒன்று வருத்தப்பட்டுட்டு இருக்காதடா, அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து சோழனும் பாண்டியனும் வந்துட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது, அண்ணன் அவன் எங்கண்ணே இருக்கான், நீ சொல்லுண்ணே, அவன் எங்கே இருக்கான், எந்த ஏரியானா அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் அவனுங்க எந்த ஏரியான்லாம் எனக்கு தெரிலடா, ஆனால் அவனுங்க பீச்சுக்கிட்ட தான் இருக்கானுங்க போல இருக்கு, அங்கே தான்டா நான் ஏற்கனவே நம்ம போயிருந்தோம்ல, அப்போயே அவனுங்களை பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பீச்சுக்கிட்ட தானே நாங்கள் பார்த்துக்குறோம் விடு அப்படின்றாங்க. உடனே நிலா இந்த இடத்துல இருந்துட்டு, என்ன புதுசாக ஒரு வம்ப வலைக்கு வாங்கிட்டு வர போறீங்களா, உள்ள பிரச்சனை பத்தாதா, பேசாமல் அமைதியாக இருக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க அண்ணனை ஒருத்தன் இப்படி அடிச்சிருக்கான், பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா விடுடா பார்த்துக்கலாம், அதான் போலீஸே வந்து அனுப்பி வச்சுட்டாங்கல்ல, அவனுக்கு பயந்து ஓடிட்டானுங்கடா அப்படிங்கிறாங்க. சரி அந்த இடத்துல ஒன்றும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாண்டியும் சோழனும் என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாள் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் காலையிலே கிளம்பி அங்கே பீச் சைடு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருந்த ஒவ்வொரு ரவுடிக்கிட்டேயா போயிட்டு இவங்க வாண்டடாக போய் நேற்று சாயந்தரம் ஏமா அடிச்சது, நேற்று சாயந்தரம் ஏமா அடிச்சது அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒருத்தன் மட்டும் இருக்கான். அவன் வந்து பார்த்துட்டு, அண்ணா நேற்று நம்ம ஒருத்தனை அடித்தோம்ல அவனோட தம்பிங்க போல இருக்கு, அவனுங்க வந்து ரொம்ப தில்லா நம்ம ஏரியாக்குள்ளாரே வந்து பிரச்சனை பண்ணுறானுங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரிடா இங்கே வச்சு வேணாம், அவனுங்க எங்கே இருக்கானுங்கன்னு பாரு அப்படின்னோடனே, இதோ நம்மளை தேடி பார்த்துட்டு யாருமே எதுக்கும் தெரியலன்னு சொன்னோன்னே கிளம்பி போயிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபாலோ பண்ணிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்காங்க. ஸோ அப்படி வரும்போது தான் ஒரு இடத்துல நிப்பாட்டி அங்கே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கு, அந்த ரவுடிங்களுக்கும் இவங்களுக்கும். ஸோ அப்படி ஒரு சண்டை நடந்து இவங்கெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த கார் ஓனர் அந்த சைடு போயிருக்காரு. அவர் அதை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு தான் இது சோளம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி போயிட்டு என்னடா பிரச்சனை ஏதுன்னு சொல்லி கேட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி தான் திட்டிகிட்டு இருக்காரு. என்னம்மா நீ இவனை வந்துட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைம்மா, கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொறுப்பே இல்லாமல் இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படிம்மா, இங்கே ஏற்கனவே வந்து காரில் வர பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு இவன் இப்படி பேசுகிறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் ஆகாதுமா இவனை வேலையை விட்டு நிப்பாட்டுறதுக்கு, ஆனால் இவன் நல்லா கார் ஓட்டுறான், இந்த பொண்ணுங்களை தாண்டி மற்ற வர வந்து ஃபேமிலி கொஞ்சம் இவங்கெல்லாம் வரவங்கெல்லாம் வந்துட்டு இவன் நல்லா பேசிட்டு வரான், இந்த டிரைவர் தான் எங்களுக்கு வேணும்னு கேட்டு வாங்குறாங்கம்மா, ஆனால் அந்த பொண்ணுங்க ஏறினா மட்டும் ஏன் தான் அப்படி இருக்கானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்போ தான் அவர் அதிர்ச்சி ஆகுறாரு. சேரனை பார்த்துட்டு என்னாச்சுப்பா சேரா ஏன்பா அப்படிங்கும்போது இப்போ தான் நிலா சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் ரவுடிங்க கிட்டேருந்து கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் இவங்க ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்காங்க, அந்த ரவுடிங்க மூலமாக தான் இவங்களுக்கு அடிபட்டுச்சு நேற்று அப்படின்றாங்க. என்னப்பா பாசம் இருக்க வேண்டியதான், அதுக்காக இப்படி எல்லாமா அவனுங்க ஏதாவது பொருளை கிருளை எடுத்து ஏதாவது பண்ணிட்டானுங்கன்னா என்ன பண்ண முடியும், அவனுங்களாம் பயங்கரமான ரவுடிங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கண்ணே நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டதுக்கே ரொம்ப நன்றி, நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா பார்த்துக்கோமா, அப்பா சேரா வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு.
அவங்க கிளம்பி போனதுக்கப்புறமா இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே நிலா பயங்கரமாக ரைடு வைக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவங்க தான் ரவுடிங்க, அப்படி பண்ணுறாங்க அறிவு இல்லாமல் அப்படின்னா ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாமல் அவனுங்க பண்ணியிருக்கானுங்க. அப்போ நீங்களும் அதே மாதிரி போயிட்டு அந்த ரவுடிக்கு ஈக்குவலாக நீங்களும் போயிட்டு சண்டை போடுவீங்களா? உங்களுக்குலாம் அறிவே இல்லையா? வீட்டுக்கு இதை தெரிஞ்சால் பிரச்சனை ஆகும், வீட்டில் எல்லாம் திட்டுவாங்கன்னு கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் பயமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே உம்முனே உட்காந்துட்டு இருக்கும்போது பாண்டி கிட்ட போகிறாங்க. ஏன் பாண்டி நீங்கள் என்னையிலேருந்து இப்படிலாம் மாறுனீங்க? இவர் தான் திருந்தவே மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனையை விலைக்கு வாங்கிட்டு வருவார், தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணுவார், நீங்கள் எப்போ இப்படிலாம் மாறுனீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க அண்ணனுக்கு ஒன்று ஒன்று தாங்க முடியல அப்படிங்கிறாங்க. சரிங்க, அதுக்கு வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம்ல, எங்களுக்கெல்லாம் வராத கோவமா? ஏன் எனக்கெல்லாம் கோவம் வராதா அப்படிங்கிறாங்க. ஏங்க இல்லைங்க நாங்கள் ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டோங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க பண்ணுவீங்க? ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாங்கன்னா என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே நடேசன் அப்பா அங்கேருந்து வராரு. சரிம்மா விடுமா, ஏதோ ஒரு இதில் அவனுங்க போய் பண்ணிட்டானுங்க, என் ரத்தம் தானே, கொஞ்சமாவது அவனுங்களுக்கும் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கிள் என்ன நீங்களே உசுப்பேத்தி விடுறீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லைம்மா, எனக்கே கோவம் தான் வந்துச்சு, அவனுங்க எவன்னு தெரியலையே, தெரிஞ்சால் நானே ஏதாவது பண்ணி விட்டுறணுன்னு தான் நினச்சேன், அவனுங்க போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த இடத்துல பாண்டி இப்போ தான் நமக்கு சப்போர்ட்டாக அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நிலா கவனிச்சிடுறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு சந்தாவும் சேரனும் வந்து வெளியே போகணும்னு சொல்லி கிளம்பி போகும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இது எப்படி போகுது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.